அடே ஏப்பா நீ வேற, என் போல போய் கிழிஞ்சல் அங்கோடு மாதிரி தூங்கிட்டு இருக்கு. இதுல நீ வேற இப்பதான் கல்பேத்திக்கிட்டு இருக்க.
அண்ணே பத்தாயிரம் ரூபா கொடுங்க, ஜாமான் மட்டும் வாங்கி போட்டோம்னா கடையை திறந்துருவானே.
அந்த பத்தாயிரத்தை குடியா, நானே மூணு மாச செலவு ஓட்டி போடுவேன்.
ஏனே என்னவே பண்றீங்க? ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்க, இல்ல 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 இல்லன்னு மங்கள பாட்டு பாடுறீங்க.
ஆனா நீ வேறயா, இல்ல இல்லன்னு யார் மங்களம் பாடு பட்டினா? முதல்ல எல்லாம் நீ கேட்கும்போது நான் கொடுக்கலையா, இல்ல நீ தான் திருப்பி கொடுக்கலையா? அப்பெல்லாம் இருந்துச்சியா, இப்பெல்லாம் இல்லையா? இல்லாதனால தானே இல்லைன்ற. இல்லைன்னா நான் எடுத்து கொடுக்கறதுக்கு என்ன? இன்னைக்கு கொடுத்தா நாளைக்கு கொடுத்துட போற. நம்ம பையன் ஒரு தொழில் பண்ணி முன்னேறான்னு போது கொடுக்கறதுக்கு என்ன? நம்ம என்ன குறைச்சா போயிட போறோம்?
அதைத்தான் நானும் கேக்குறேன். கொடுத்தா என்ன குறைஞ்ச பேர் போற, எப்படி இருந்தா திருப்பி கொடுத்துருவேன்ல.
அட நீ வேறயா, நமக்கு இந்த ஏத்து வீட்டுல இருக்காங்க பத்தியா, இந்த லிங்கம்.
யாரு அந்த வடிவு அவரோட மாமனாரா?
ஆமா ஆமா, நீ கூட எடுப்பா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தியே, அவன் தான் அவனோட மாமனார் தான். கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லி காசு கேட்டாங்க. ஒன்றரை லட்ச ரூபாய பேங்க்ல இருந்ததை அப்படியே தூக்கி கொடுத்து விட்டாங்க. இப்ப கையில பத்து காசு இல்லாம இருக்குது. அவங்களா இன்னைக்கு நாளைக்கு இந்த லோன் எடுத்து தரேன் லோன் எடுத்து தரேன்றாங்க. நம்மளதான் லோ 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 லோன்னு சுத்த விடுறாங்கய்யா.
ஏனே வடிவுகிட்டயே பத்து ரூபா கொடுத்தா வாங்க முடியாது. அவன் எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டான். இவங்க குடும்பத்துல போய் காசை கொடுத்துருக்கியே, அவங்க கிட்ட இருந்து வாங்க முடியுமா?
வாங்க முடியாம தானே இப்ப நான் நாக்கு தள்ளி போய் கிடக்குறேன். என் பொண்டாட்டிக்கிட்ட வா இதை சொன்னா அவன் நம்மள எரிஞ்சு எரிஞ்சு விழுகுறா. யோ உடம்பு சரியில்லாதவங்க அவங்க கிட்ட போய் காசு கேட்க முடியுமா, வாய் மூடிட்டு கம்முன்னு இருன்னு. என்னத்த நான் சொல்றதுன்னு சொல்லி பார்ப்போம். அவங்க பையன்கிட்டயாவது கேட்டு வாங்கி குடுறீன்னா அவ அதுக்கு மேல பண்றா. ஏன்டி ஏயா இவங்க கிட்ட காசு கொடுத்துட்டா அவன்கிட்ட கேட்க முடியுமா? அதுவும் இல்லாம மகாவும் சந்தோஷம் பாவம் இல்லையா அப்படி இப்படின்றா. கட்டின புருஷன் பாவம்னு யோசிக்கவே மாட்டேங்கிறாப்பா. காசை கொடு காசை கொடுன்னு இப்ப கொடுத்து விட்டு இப்ப பெரும் அவதியா இருக்கு.
ஆத்தாடி, ஆறுமுகம் வேற இங்கேயே நின்றுட்டு இருக்கானே. ஏற்கனவே ஆறுமுகத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா பக்கம் தரணும். ஆறுமுகம் இங்கே நின்றுட்டு இருந்தானே இந்த காசை பார்த்தா நமக்கு கொடுக்காம அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னு இல்லை நினைப்பான். என்ன பண்ணுறது? சரி, அப்படியே ஒழிச்சுக்கிட்டு போயிட வேண்டியதான்.
ஒரு கம்முனு கம்முனு இந்த அக்கா வருது. என்னக்கா இந்த பக்கம்?
அது ஒன்றும் இல்லைங்கப்பா, கொஞ்சம் வேலை அதான்.
ம், கட்டு பணம்.
சரிப்பா, கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வாரேன்.
ஆ சரிங்கக்கா, சரி போயிட்டு வாங்க.
எப்பா கையில் காசு இருக்கதை பார்க்கல போல இருக்கு, பார்த்துருந்தா கேட்டிருப்பான்.
சொல்லி வாய மூடல. அவங்கள பத்தி பேசிக்கிட்டு இருந்தா அவங்களே வந்துட்டாங்க பாத்தியா. நூறு ஆயுசுல அவங்களுக்கு.
நூறு ஆயுசெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அவங்க கைய பாத்தீங்களா நீங்க?
கையவா என்னது?
ஏனே அவங்க கையில கட்டு பணம் வச்சிருந்தாங்க பாத்தீங்களா?
ஆனா நீ வேறயா எதையோ பார்த்துட்டு எதையோ பேசிட்டு இருப்ப. அவங்களே அஞ்சுக்கு பத்துக்கும் வழி இல்லாம இருக்கிறாங்க. அவங்க தான் கட்டு பணம் வச்சிருக்காங்களா? ஏன் நீ வேற?
உன்கிட்ட போய் சொல்லணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? பார்த்தனே, உன்னை பார்த்தனே கையை அந்த அக்கா பின்னாடி வச்சு மறைச்சுக்கிச்சு.
ஏ விளையாடாதப்பா நீ வேற.
வாண்ட விளையாண்டி எனக்கு என்ன வரப்போகுது? அந்த அக்கா காசு கொண்டு போனுச்சுன்ற நீ நம்ப மாட்டேங்கிற.
இப்ப நானும் வாங்க தானே இருந்தேன், நான் பார்க்கலையே.
ஆமா, நீ வாயை பார்த்து அப்படியே பேசிக்கிட்டு இருந்தா கீழே கைய பார்த்திருக்கணும்.
என்னையா சொல்ற? நிஜமா கையில பணம் வச்சிருந்தாங்களா?
என் ஆத்தாவில சத்தியமா சொல்லிக்கிட்டு இருக்கேனே, உண்மையாதான் கையில பணம் வச்சிருந்தாங்க. உன்னை பார்த்தோன்னே மறைச்சுக்கிட்டாங்க. ஒருவேளை உனக்கு கொடுக்க வேண்டிய காசு எதுவும் கேட்டுருவியோ அப்படி இப்படின்னு ஏதோ பயந்து மறைச்சு எடுத்துட்டு போறாங்களோ என்னவோ.
இங்க பாருப்பா, அப்படி மட்டும் ஏதாவது இருந்துச்சுன்னு வையி, குடும்பத்தையே ஒண்ணும் இல்லாம ஆக்கி போடுவேன்.
ஏ சாமி சத்தியனே, சாமி சத்தியமா என் ஆத்தா மேல சத்தியம், ஏன் என் மேல கூட சத்தியனே, காசு வச்சிருந்தாங்க.
இந்த ஆறுமுகம் எப்பயும் இழிச்சுக்கிட்டு பேசுறானே, அதனால இவனை இழிச்ச வாயின்னு நினைச்சு இவனுக்கு அப்படியே பட்டையை போட்டுருவான் அப்படி இப்படி நினைப்பாங்களோ. விட மாட்டேன், விடவே மாட்டேன். என் பணத்தை வாங்காம விட மாட்டேன். காசை ஆள் இருக்கேன்றதுக்கோசரம் மறைச்சு எடுத்துட்டு போறீங்களா? எப்படி என் பணத்தை வாங்கணும்னு எனக்கு தெரியும், அப்படி வாங்குறேன்.
தலைவரே தலைவரே,
ஆ, அப்பதான் வீட்டுக்கு வந்து சத்தம் போட்டேன், மறுபடியும் இங்கேயே வந்துட்டியா? என்ன பண்ணடிக்கிறதுக்கு இன்னைக்கே வேலைக்கு ரெடியா வந்துட்டியா?
இங்கே பாருங்கண்ணே, உங்ககிட்ட பணம் வாங்கணும், அதை கொடுத்துட்டு போகிறதுக்காக தான் வந்தேன்.
என்ன பணத்தை கொடுக்க வந்தியா? என்னமோ காசே இல்ல கஷ்டப்படுறோம் அப்படி இப்படின்னு, இப்ப எப்படிமா வந்துச்சு காசு?
கேட்ட இடத்துல இப்போ தான் கிடச்சிது, அதான் கிடச்சோன்னே கொண்டு வந்தேன்.
ஓஹோ, அப்ப வீட்டுல வந்து இப்படி சத்தம் போட்டுட்டு வந்தாதான் பணம் கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் வாயால சொன்னா புரியாது, அப்படித்தானே?
இங்கே பாருங்கண்ணே, நீங்கள் பணத்தை கொடுத்தீங்க, நாங்கள் பணத்தை கொண்டு வந்துட்டோம். மற்றபடி தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க, புடிங்க.
ம்.
கரெக்டாக எண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறமேட்டுக்கு அது இல்லை இது இல்லை அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க.
அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது.
என்னட்டு என்னட்டும் அதுக்கப்புறமேட்டுக்கு இருக்குது.
அம்மா பணமெல்லாம் கரெக்டா இருக்குமா?
பணத்தெல்லாம் எண்ணி பார்த்துட்டீங்க தானே? எல்லாமே சரியா இருக்குது தானே? எதுவும் நோட்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு அப்புறம் அது இதுன்னு எதுவுமே இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, கரெக்டா இருக்கு.
இப்போ நீங்கள் கொடுத்த பணத்தை நான் கொடுத்துட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் பேசுனீங்க பற்றியா வீட்டில் வந்து அந்த வார்த்தையை எப்படி எடுப்பீங்க?
என்னம்மா பேசுற?
உங்களுக்கு புரியுதா புரியலையா? வார்த்தையை கொட்டிப்பிட்டீங்க, கொட்டின வார்த்தையை இப்போ எப்படி அள்ளுவீங்க? காசை வந்து கொடுத்துட்டோம், இனி என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க.
ஏம்மா அது ஏதோ ஒரு கோவத்துல ஒரு அவசரத்துல பேசிட்டேன், ஆ மன்னிச்சுக்கம்மா.
ஏனே நாங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் பணம் கொடுக்க தாமதம் ஆயிடுச்சுனோனே என்னென்ன பேச்சு பேசுறீங்க? அதுவே நீங்கள் வந்து எல்லா பேச்சையும் பேசிட்டு காசை வாங்கிக்கிட்டீங்கன்னா நாங்கள் அமைதியாக போயிடணுமா? ஏங்க உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா?
சரிம்மா சரிம்மா தங்கச்சி, ஆ, மன்னிச்சு.
தங்கச்சின்னு சொல்லாதீங்கண்ணே. தங்கச்சியாக நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த வார்த்தையை பேசியிருக்க மாட்டீங்க. என் வீட்டுக்காரர் உடம்பு முடியாமல் படுத்த படுக்கையாக இருந்தாருன்றது உங்களுக்கு தெரியும். அந்த நிமிஷத்துலேயே வந்து கடனை கேட்டீங்க தானே அண்ணே. நீங்கள் அண்ணன்லாம் சொல்லிடாதீங்க, சரிங்களா? வாரேன்.
ஏதோ பேசாத பேசிப்புட்டேன், அதுக்கு என்னம்மா அந்த அம்மா இந்த ஆட்டம் ஆடுது? கொடுத்த காசை கேட்டா பொல்லா பார்த்தா வந்து முடியும் போல இருக்கே. கொடுத்த காசை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா கேட்காம இருந்தோம்னா நல்லவனா இருப்போம் போல இருக்கு. கொடுத்ததை கேட்டோம்னா பொல்லாததாயிரும் போல இருக்கே. அம்மாடி அம்மா வாயாது. ம், இனிமே காசு பண்ணணும் ஏதாவது கேட்டுக்கிட்டு வரட்டும், அப்புறம் பார்த்துக்குவோம். இந்த ஊர்ல ஒருத்தன் கூட உங்களுக்கு பத்து காசு தர மாட்டான். நம்ம பாவனை தந்ததுக்கு நமக்கு இப்படி ஒரு பேர் தான் வந்தது மிச்சம். அப்பயும் என் பொண்டாட்டி சொன்னா யாருக்கும் கொடுக்க வேண்டாம், நமக்கு ஒன்றும் அங்கே நல்ல பட்டத்தை வாங்கி கொடுக்க போறது இல்லைன்னு. கேட்காம இருந்தேன்ல, என் புத்தியை நான் தான் போய் செவுத்துல முட்டிக்கணும். என்ன மச்சான் இவங்க இப்படி சொல்றாங்க?
என்ன பேசி முடிச்சிருவோமா? இதுல என்ன மச்சான் கேள்வி? புள்ளையும் நல்ல புள்ள. கல்யாணத்துக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் பழகுனாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது.
ஐயோ மாமா, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
மாப்பிள்ள மாப்பிள்ள அப்படியெல்லாம் இல்லைங்க மாப்பிள்ள, சொன்னேன் பொதுவா.
நீங்களா பேச்சு பேசுறீங்க, இதுல எனக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. நீங்களே வேணா லைலா கிட்ட கேட்டு பாருங்க, நான் அப்படி எதுவும் பேசியிருக்கேனா என்னன்னு.
நானும் அப்படி பேசினது இல்ல, நிரஞ்சன் அவரும் அப்படி பேசினது இல்ல.
ஐயோ, கல்யாணத்துக்கு முன்னாடி அவரா? இதுக்கு முன்னாடி நிரஞ்சன், இப்ப அவர் ஆயிட்டாரோ?
ஆமா.
சரி, முடிவு பண்ணுங்க. பிள்ளைங்களும் ஊருக்கு போயிருச்சுங்க. நம்ம சொன்னா ஒரு நல்ல தேதியை வச்சுட்டு சொன்னா அவங்களும் வருவாங்க. எப்ப என்னன்னு முடிவு பண்ணுங்க.
அப்ப இப்ப என்ன, அமாவாசை முடியட்டும். அமாவாசை முடிஞ்ச உடனேயுமே வளர்ப்புறையில ஒரு நல்ல முகூர்த்தமா பார்த்து, அதுவும் இல்லாம வைகாசி வேற பிறக்க போகுது, வைகாசிலே கல்யாணத்தை வச்சிருவோம். மச்சான் கையிலயும் பத்து காசு இல்லை, நாலு பேரை கூப்பிட்டு பிரம்மாண்டமா பண்றதுக்கு. மச்சான் தெரிஞ்ச சொந்த பந்தம் நெருங்கினவங்களை மட்டும் கூப்பிடுவோம். கோவில வச்சு தாலியை கட்டுவோம். அதுக்கப்புறம் விருந்துக்கு நம்ம இங்கேயே ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணுவோம். நாங்களும் வேற காசு தரணும்ல, கல்யாணம்னு சொல்லிட்டீங்க. நம்ம கௌசியோட கல்யாணத்துக்குள்ள எவ்வளவோ உதவி செஞ்சீங்க. நான் நிரஞ்சன் என் மாப்பிள்ளை, என் மாப்பிள்ளையோட கல்யாணத்துக்கு நான் செய்ய மாட்டேனா?
ஐயோ மச்சான்.
உங்ககிட்ட நான் காசெல்லாம் கேட்கல மச்சான். மச்சான் நான் தாய் மாமன் மச்சான். என் பிள்ளைக்கு, என் பையனுக்கு, என் மாப்பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ண போறேன். அதெல்லாம் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நான் போட்டு பண்ணிக்கிறேன்.
ஏங்க, என் பையன் என் மாப்பிள்ளை என் புள்ளன்றீங்களே, அப்ப நம்ம லைலா யாரு? நம்ம புள்ள இல்லையா? லைலாவுக்கு நம்ம தான் எல்லாம் முன்ன நின்று பண்ணணும் வைக்கணும்.
என்னை பெத்தவங்க இருந்து இந்த வார்த்தையை சொல்லணும். ஆனா எனக்கு அந்த கொடுப்பனையே இல்லை. யாரோ ஒருத்தன் என் புள்ள என் புள்ளன்னு சொல்றாங்க. இனிமே இவங்க தான் என் குடும்பம், என் உலகமும் இவங்க தான்.
சரிண்ணே, அப்ப என்னன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க.
ஏமாடி கொஞ்சம் ஆதகம் எதுவும் இருந்தா குடுமா, ரெண்டு பேருக்கும் தேதி குறிக்கிறதுக்கு.
எம்மாடி ஜாதகம் ஏமா அழுதுட்டு இருக்க? நான் பக்கத்துல தானே நின்றுட்டு இருந்தேன், இன்ன வரைக்கும் கவனிக்கவே இல்லை. என்ன லைலா, என்னமாச்சு?
இல்ல, நீங்க எல்லாரும் என்ன என் புள்ள என் புள்ளன்னு சொன்னீங்கல்ல. என் கல்யாணத்துல இந்த மாதிரி நாலு பேர் வந்து பண்ணுவாங்க வைப்பாங்கன்னு யோசிக்கவே இல்லை. ஆனா நீங்கெல்லாம் இந்த அனாதையை ஏத்துக்கிட்டதும் இல்லாம எனக்காக அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு யோசிக்கிறீங்கல்ல, அதான் ஒரு மாதிரி அழுகையாயிருச்சு. என் பெத்தவங்க இருந்திருந்தா கூட எனக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. ஆனா நீங்க எனக்கு சொந்தமும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படி இருந்தும் என்னை இப்படி தாங்குறீங்க. அதான் அதை நினைச்ச ஒரு மாதிரி அழுகையாயிருச்சு.
எம்மாடி, நீ யாரோ வீட்டு புள்ள அனாதை அப்படி இப்படின்ற பேச்செல்லாம் பேசக்கூடாது. இனி நம்மெல்லாம் ஒரே குடும்பம், ஒரே சொந்தம், சரியா? எங்களுக்கு மகாவும் கௌசி நிரஞ்சன் எப்படியோ அதே மாதிரி தான் நீயும் எங்கள் புள்ள. சும்மா அந்த தேவையில்லாத பேச்சு பேசிட்டு அழுகக்கூடாது.
என் மாதிரி கல்யாணம்னு வச்சா எங்க பக்கத்துல ஏதோ தெரிஞ்சவங்களும் கூப்பிடுவோம். உனக்கும் தெரிஞ்சவங்க இருந்தா அவங்களையும் கூப்பிடணும். என்னம்மா கூப்பிட்டுக்கலாமா?
அப்பா, எனக்கு பெருசாக தெரிஞ்சவங்கலாம் யாரும் இல்லைப்பா. வேலை செய்கிற இடத்துல அப்பப்போ கம்பெனி மாறிக்கிட்டே இருப்போம். அங்கங்கே பழகுனவங்க. அதுக்கப்புறம் என்னைய சர்ச்லேருந்து தூக்கி வளர்த்தாங்க மேடம், அவங்க மட்டும்தான் எனக்கு எல்லாமே. மற்றபடி வேற யாரும் இல்லை.
இப்பதானே சொன்னோம், யார் இல்லைன்னு சொல்லக்கூடாது, நாங்க இருக்கோம்.
சரிங்கம்மா.
கல்யாணத்தை பத்தி பேசணும், அவங்களையும் கூப்பிட்டா ஒரு வார்த்தை பேசிடலாம். கூப்பிட்டு பேசிடுவோமாமா?
ம் சரிங்கப்பா.
ஏ அமுதா, ஏ அமுதா,
ஷபா, துணியை துவைச்சிக்கிட்டு இருக்கேன், அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? அது அமுதா அமுதான்னு ஏலம் போடுறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து உள்ளே எடுத்துட்டு வந்து வைக்க வேண்டியதானே. கையை தான் இருக்குல்ல, நான் தான் வந்து எடுத்து வைக்கணுமா?
கடுப்பேத்தாதடி.
எதுவும் கொண்டு வரல, அப்புறம் எதுக்கே கத்திக்கிட்டு இருந்த?
யாரு நல்லவங்க நல்லவங்க நினைக்கிற அவங்கள நல்லவங்க கிடையாது.
ஆமாம் ஆமாம், யார் தான் இந்த உலகத்தில் நல்லவங்களா இருக்காங்க. ஏன் நீ எப்படி குடிக்க மாட்டேன்னு இங்கே என் தலையில் அடித்து சத்தியம் பண்ணிவிட்டு போய் அங்கே ஊற்றிக்கிட்டு வருவ, அப்படியெல்லாம் இருக்காங்க. இது என்ன சாதாரண விஷயம்?
ஆமா, நீ என்ன அசிங்கப்படுத்திட்டு தான் காத்துக்கிட்டு இருப்ப. டா ஏத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் எடுத்து கொடுத்தல்ல,
கொடுத்தல்லவா? யோ, அந்த அண்ணன் வந்து கேட்கும்போது நீ தான் கொடுக்கணும் கொடுக்கணும்னு. காசு இருக்கு வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டாங்க போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அவர் எதுவும் நினச்சிக்கோன்னா நான் கொடுப்போன்னு சொன்னேன். அதை விட்டுப்புட்டு இன்னும் நான் கொடுத்தேன்ற, நீ தான் கொடுத்த, அதை முதல்ல புரிஞ்சுக்க.
வார்த்தை தான் கொடுக்கலான்னு நீ தான் எடுத்து கொடுத்த. முதல்ல சொல்றது கேளு, தேவையில்லாத பேச்சு பேசாத. அந்த ராசமக்கா கையில கட்டு பணத்தை வச்சிருக்குது. நான் வெளியே அந்த பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அந்த டவுசர் பாண்டிக்கிட்ட. அவங்க அப்படியே மறைச்சு எடுத்துட்டு போறாங்க தெரியுமா?
யோ, அவங்களே காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எப்படியா கொண்டு வருவாங்க? ம்.
ஆமா, நீ என்னைக்குதான் கட்டண புருஷனை நம்பி இருக்க. நான் போய் சொல்றேன், இதெல்லாம் இந்த டவுசர் பாண்டியை வர சொல்றேன், வேணா அவங்ககிட்ட கேளு, சொல்லுவான் கதை கதையா. அவங்க எல்லாம் நம்மளை ஏமாத்திடுவாங்கன்னு இப்ப தாண்டி தெரியுது. காசு இல்லைன்னு சொன்னோன்னே அப்படியே கொடுத்தோம். என்ன பாத்திரம் மறைச்சு எடுத்துட்டு போறாங்கன்னா அப்ப அவங்களுக்கு எப்படி எகத்தால இருக்கும்.
Rupees seventy-five received on PhonePe.
ஒழுங்கு மரியாதையா போய் காசை வாங்கிட்டு வா, இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
யோ, என்னையா பேசிக்கிட்டு இருக்க? எப்படி எப்படி காசை கேட்குறது?
ஆஹ் வாயில தான் கேட்கணும், இல்லைன்னா காதாலேயே கேட்க முடியும். ஒழுங்கு மரியாதையா போய் கேட்டு வாங்கிட்டு வா. இனிமேல் அவங்களுக்கு பாரபட்சமே பாவம் புண்ணியமே பார்க்க கூடாது. அப்படியப்பா நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்கன்னு போது இவங்களுக்கெல்லாம் பாவம் புண்ணியமே பார்க்க கூடாது. போய் வாங்கிட்டு வந்துரு.
ம் சரியா.
ஆத்தாடியாத்தா, வாங்கின காசை கொடுக்க முடியல, ஆனா காசை மறைச்சிக்கிட்டு போறாங்கன்னா அப்ப அவங்களுக்கு எப்படி அகத்தால இருக்கும். இருக்கட்டும், சாயங்காலம் ஆகட்டும், அப்புறம் இருக்கு அவங்களுக்கு கச்சேரி. இல்ல பட்டையை இறக்கிட்டு வந்து அப்புறம் நான் இறக்குறேன்.
ஐயோ, இந்த ஆள் வேற என்னத்தை சொல்லிட்டு போறான்? இன்னைக்கு என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ தெரியலையே ஆண்டவா.